மாணவர்களை இன்றைக்கு அரசியல் களத்திலும் சரி இதர களங்களிலும் சரி அதிகமாக புழக்கத்தில் இருக்கிறது எல்லோரும் அதை பற்றி பேசிக் காவி ஒரு குறிப்பிட்ட அமைப்பை சார்ந்தது அல்லது கட்சியை சார்ந்தது அல்லது மதத்தை சார்ந்தது என்று நாம் கருதுகிறோம் அனால பகுத்த துறவிகளும் கூட காவியை கொடுத்துகிறார்கள் புரட்சிகரமான கருத்துடையவர்கள் கூட ஆன்மீக தளத்தில் இது போன்ற சடங்குகளை எல்லாம் மறுதலிக்கக்கூடிய துறவிகளாக இருப்பவர்கள் காலி கொடுத்துகிறார்கள் நாராயணகுரு சுவாமி வைகுண்டன் போன்றவர்கள் எல்லாம் கூட தான் இன்னும் அவரை பின்பற்றக்கூடியவர்கள் காவி கொடுத்துகிறார்கள் பௌத்த துறவிகள் சில பேர் என்னிடத்திலேயே நேரடியாக கேட்டிருக்கிறார்கள் நீங்கள் என்ன எப்போதும் காவியை எதிர்த்து பேசுகிறீர்கள் நாங்கள் காவியை வைத்திருக்கிறோம் அப்படி என்றால் எங்களையும் நீங்கள் எதிர்த்தீர்களா என்று ஒரு கேள்வி எழுப்பினார் ஆனால் இன்றைக்கு நடைமுறையிலே காவி என்று சொன்னால் அது ஆர்எஸ்எஸ் அரசியலை குறிக்கிற ஒரு சொன்னார்கள் அவர்களுடைய கருத்துக்களை திணிக்கிறார்கள் அதை எல்லா தளங்களிலும் பரப்புகிறார்கள் என்பதைத்தான் நாம் காவிமயமாதல் என்று நினைக்கிறோம் அதனால தான் விடுதலை சிறுத்தைகள் அதிலிருந்து சற்று மாறுபட்டு சனாதனமய மாதல் என்று ஒரு புதிய சொல்லாளரை பயன்படுத்துகிறார் இரண்டு ஒன்றுதான் ஆனால் இன்னும் குறிப்பாக அதை உணர்த்துவதற்காக சனாதனம் என்கிற அரசியலை உயர்த்தி படிக்கிற சந்தரிவார்கள் கல்வி உள்ளிட்ட அனைத்து தளங்களிலும் அதனை திணித்து பார்க்கிறார்கள் கர்நாடகாவிலே ஒரு பிரச்சனைகள் அளவிலே எழுந்து பள்ளி மாணவிகள் அந்த உடையை உடனிருந்த நிலையில் அதற்கு எதிராக போய் சில மாணவர்கள் ஜெய் ஸ்ரீராம் முழக்கத்தை எழுப்பி காவி துண்டடித்துக் கொண்டு போனார்கள் தான் காவி தலைப்பாகையை அழைத்துக் கொண்டு போனார்கள் அதை அவர்களுக்கு வெளியிலே இருந்து வந்து சில பேர் கட்டணமில்லாமல் கொடுத்தார்கள் பங்களிப்பாக காவியை உடுத்திக்கொண்டு முஸ்லிம்கள் அங்கே அணிந்து கொண்டு வருகிறார்கள் முகத்தை முடிக்கொண்டு வருதா அணிந்து கொண்டு வருகிறார்கள் அப்படி என்றால் நாம் ஏன் இதை அணிந்து கொள்ளக்கூடாது என்று ஏடிக்கு போட்டியாக அந்த நடவடிக்கையில் அதையெல்லாம் நாம் கடுமையாக எதிர்த்து கல்விக் கொள்கையை ஆட்சி அதிகாரத்தில் இருப்பவர்கள் தேசிய கல்விக் கொள்கை என்ற ஒரு கொள்கையை வரையப்பட்டார்கள் அந்த கொள்கையிலும் அவர்களின் நடைமுறைப்படுத்தக்கூடிய வகையில் கல்வி உள்ள நம்பிக்கைகளை எல்லாம் பாடமாக கொண்டு வர வேண்டும் பாத்திரங்களை எல்லாம் வரலாறு தெரிந்து மக்களுக்கு மாணவர்கள் போதிக்க வேண்டும் மாநில அளவிலான வரலாற்று அடையாளங்களை அழிக்க வேண்டும் பண்பாட்டு அடையாளங்களை அழிக்க வேண்டும் என்ற நோக்கத்தோடு அந்த கல்விக் கொள்கையிலேயே தங்கள் கொள்கையை சனாதன கொள்கையை திணிக்கிறார்கள் என்கிற விமர்சனங்கள் நாடு அருகே அளவிலே எழுந்துள்ளன ஆகவே காதிமயமாதல் என்பது ஒரு குறிப்பிட்ட அமைப்பின் அரசியல் அவர்களின் செயல் திட்டம் அதை நாம் கூடாது இருக்கிறோம் ஏனென்றால் நம்முடைய அரசமைப்பு சட்டம் இந்த அரசு அரசின் அனைத்து செயற்பாடுகளும்த சார்பற்றவையாக இருக்க வேண்டும் என்று சொல்லுகிறது ஒவ்வொருவரும் விரும்புகிற மதத்தில் இருக்கலாம் விரும்புகிற கடவுளை வழிபடலாம் விரும்புகிற சடங்குகளை பின்பற்றலாம் அது தனிமனித உரிமை அதையும் அரசமைப்புச் சட்டம் அனுமதிக்கிறது யாரும் எந்த மதத்திலும் இருக்கலாம் யாரும் எந்த மதத்திலும் மாறலாம் மதத்திற்கு மாறலாம் இன்னொரு மதத்தை தழுவலாம் எந்த நம்பிக்கையும் கொண்டிருக்கலாம் அவதாரங்களை நம்பலாம் அது அவரவருக்கான நம்பிக்கை அது அதிலே நம்ம யாரும் தலையிடக்கூடாது ஆனால் அரசு ஸ்டேட் யூனியன் கவர்மெண்ட் டெல்லியிலே இருக்கிற அரசு அதுதான் அடிப்படையிலே அரசு மாநிலங்களில் நம்மளுடைய கிளைகள் மாதிரி அதுதான் அடிப்படையான அரசு அந்த அரசு மதம் சார்ந்து இருக்கக்கூடாது எந்த மதத்தையும் சார்ந்து இருக்கக்கூடாது எந்த மத நம்பிக்கையையும் போதிக்க கூடாது திரிக்க கூடாது அதுதான் செகுலரிசம் பிரியாம்பல் ஆஃப் தி கான்ஸ்டியூஷன் அரசமைப்பு சட்டத்தின் முகப்புறையில் அதுதான் சொல்லப்பட்டிருக்கிறது ஆகவேதான் காவி மயமாதல் என்கிற அரசியலை அந்த செயற்கிட்டத்தை நாம் எதிர்க்கிறோம் விமர்சிக்கிறோம் இது அந்த நம்பிக்கையுள்ள சமூகத்தினரை ஒரு இந்துவை சிவனை வழிபடக்கூடிய இந்துவை மகாவிஷ்ணுவை வழிபடக்கூடிய இந்துவை காளியம்மாலை வழிபடக்கூடிய இந்துவை காயப்படுத்துவது என்கிற நோக்கில் சொல்லப்படுவதல்ல ஒரு குறிப்பிட்ட மதத்தின் அரசியலை பிற மதத்தை சார்ந்தவர்களின் மீது திணிக்கக்கூடிய வகையில் அரசாங்கம் செயல்படக்கூடாது என்றுதான் தான் வருகிறது அரசு சார்ந்த அரசு மத சார்பு தன்மையை கொண்டிருக்கக்கூடாது என்பதுதான் என்பதால் அதை நாம் ஏற்றுக்கொண்டிருப்பதால் அதை நாம் அந்த புரிதல் நாம் அனைவருக்கும் தேவை காயப்படுத்தவில்லை அவர்களின் நம்பிக்கையை நாம் குறைத்து மதிப்பிடவில்லை கிறிஸ்தவர்களுக்கு ஒரு நம்பிக்கை இருப்பதை போல இஸ்லாமியர்களுக்கு பௌத்தர்களுக்கு ஒரு நம்பிக்கை இருப்பதைப் போல நாத்திகர்களுக்கு கடவுள் இல்லை என்பதில் ஒரு நம்பிக்கை இருப்பதைப் போல இந்துக்களாக தங்களை உணரக்கூடியவர்கள் பெற்றிருக்கிற நம்பிக்கையை நாம் காயப்படுத்தவில்லை அது அல்ல செக்யுலரிசம் என்பது நாம் தேர்ந்தெடுக்கிற அரசு எந்த மதத்தையும் சார்ந்திருக்க வேண்டாம் என்பதுதான் நாம் சொல்லுகிற செக்யுலரிசம் அந்த அடிப்படையில் இந்த காவி மாதிரி என்கிற திணிப்பு முயற்சியை நான் எதிர்ப்பது சரிதான்